அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, இன்று சிதம்பர ரகசியம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது சிதம்பரத்தில் நடராஜர் தாண்டவம் ஆடுறதுக்கு ஒரு நாள் ரெடியாக இருந்தார். தேவலோகத்திலேருந்து எல்லாரும் அந்த தாண்டவத்தை பார்க்குறதுக்காக கூடியிருந்தாங்க. சனீஸ்வரனும் அந்நேரம் வந்தார். சனீஸ்வரனை பார்த்த உடனே சிவபெருமானு கோபம் வந்து, நீ எதுக்கு இந்த இடத்துக்கு வந்த? நான் நாட்டியம் ஆடையில் நீ எதுக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா என்ன நடக்கும்? போயிரு, வெளியே போயிரு, இங்கே நிற்காத அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு சனீஸ்வரன் வெளியே போயிட்டார். ஆனால் மனசுக்குள்ளே வருத்தமாக இருந்துச்சு. எல்லாரும் தாண்டவத்தை பார்க்குறாங்க, நம்மளை மட்டும் பார்க்க விடாமல் அப்புறப்படுத்துகிறாரே அப்படின்னு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சனி பகவானை பார்த்தாரு சிவபெருமான். சமாதானமாகி, சரி நீ வந்து நான் கைலையில் குடியிருக்க போகிறேன், கைலை மலையில் தான் நான் குடியிருக்க போகிறேன், எனக்கு ஒரு குடிசையோ மாளிகையோ எதுவும் தேவையில்லை. அப்படி யாராச்சும் குடிசையோ மாளிகையோ கெட்டி தாரேன்னு கெட்டி கொடுத்தாங்கன்னா எனக்கு அது தேவையில்லை, நீ வந்து இடிச்சிரு அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டார். சனீஸ்வரனும் அவர் பங்குக்கு ஓகே சொல்லிட்டார். இப்படி இருக்கும் பொழுது அந்த பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த உடனே அவ பார்வதி கைலையில் செட்டில் ஆனாங்க. நமக்குன்னு ஒரு குடிசை வேண்டாமா தங்குறதுக்கு அப்படின்னு சொன்னான். இவர் படி அளக்க போயிட்டார். உலக மக்களுக்கெல்லாம் படி அளக்க சிவபெருமான் போயிட்டார். அந்த நேரம் பார்வதி அந்த தேவதச்சனை கூப்பிட்டு, மயன்கிறவனை கூப்பிட்டு ஒரு மாளிகை அமைக்க சொல்லிட்டான். அப்போது சிவபெருமான் போயிட்டு வந்தார். இங்கே ஒரு மாளிகை கட்டி இருக்குது. பார்த்த உடனே எனக்கும் சனி பகவானுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்குது, கைலாயத்தில் எனக்கு வீடோ மாளிகையோ வேண்டாம், அப்படி யாரும் கட்டுனா நீ அதை உடச்சிடலான்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சிவபெருமான் பார்வதிகிட்ட சொன்னார். உடனே அவ, நீங்கள் கெஞ்சி கேட்டு பாருங்க சனி பகவான்கிட்ட, எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கிட சொல்லுங்கள், கெஞ்சி கேட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னான். சரின்ட்டார். சரின்னுட்டு வெளியே கிளம்புனார் சிவபெருமான். பேசாமல் இருக்கலாம்ல இவா, ஏங்க அப்படின்னு கூப்பிட்டா. பொதுவாக வீட்டிலேருந்து வெளியே போகையில் திருப்பி கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தடு இவளுக்கு தெரியலை. அவர் கிளம்புனவரை நில்லுங்க அப்படின்னா என்னன்னு கேட்டார். நீங்கள் போய் சனி பகவான்கிட்ட ப்ளீஸ் பண்ணுவீங்க, அவர் கேட்கலை, நீங்கள் சொன்னதை கேட்கலை அப்படின்னா கையில் வச்சுருக்கீங்களே உடுக்க, அதை எடுத்து அடிங்க, நானே இந்த கட்டின மாளிகையை நானே இடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதுவும் சரிதான்ட்டு போயிட்டார். சனி பகவானை பார்த்தாரு. இப்படி பார்வதி ஒரு மாளிகையை கட்டிட்டா, அவள் வந்து உன்கிட்ட ப்ளீஸ் பண்ண சொல்லியிருக்கா அப்படின்ன உடனே சனி பகவானும் சரின்னு ஏற்றுக்கிட்டார். சின்ன பிள்ளை ஏதோ செஞ்சிருச்சு ஆசையா இருக்கட்டும், நான் அதை இடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு இதுக்கு எனக்கு ஏதாச்சும் நீங்கள் செய்யணும், நான் விட்டு கொடுத்துட்டேன்ல, அப்போ நீங்கள் அன்னைக்கு சிதம்பரத்தில் தாண்டவ மாடையில் என்னைய பார்க்க விடாமல் ஆக்குனீங்கல்ல, அந்த தாண்டவத்தை இப்போ ஆடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டாரு. அப்போ நான் தாண்டவம் ஆடுறதுக்கு வேறு சாதனங்கள்லாம் இல்லையே, வாத்தியங்கள்லாம் இல்லையே அப்படின்னு சொல்ல, அதான் கையில் கொடுக்க வச்சுருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்ல, சரி உனக்காக நாட்டியம் ஆடுறேன்னு அவர் நாட்டியம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போது கையில் இருந்த குடுகையை கட கட கடன்னு அடிச்சிட்டார். குடுக்க சத்தம் கேட்ட உடனேயே பார்வதி அந்த தேவதச்சன் கட்டிய மாளிகையை தூள் தூளாக ஆக்கிட்டா. ஆக இவங்க ரெண்டு பேரும் போட்ட ஒப்பந்தமும் பாஸ் ஆயிருச்சு. அதே சமயம் சனி வேலையும் நடந்துருச்சு.
இதுதான், இதுவும் ஒரு ரகசியம், சிதம்பர ரகசியம். இப்போ சனி பகவான் வந்து அவருக்கான கட்டளையை மீறவே மாட்டார். பிடிக்கணுமா, யாரை எப்போ பிடிக்கணுமா பிடிச்சிருவார், ஆட்டி வைப்பார், கொட்டியும் கொடுப்பாராம் சொல்லிக்கிறாங்க. ஆட்டியும் வைப்பார், கடைசி நேரம் கொட்டியும் கொடுப்பார் அப்படின்னு ஓஹோன்னு சொல்லிக்கிறாங்க. சரி, அப்போது அதனால் சனி ஈஸ்வரர் அப்படின்னு பட்டமும் வாங்கியிருக்கிறாரு. அவரையும் கொஞ்சம் நம்ம மதிக்க வேண்டியதுதான். நன்றி நேயர்களே.